அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் எந்தெந்த விஷயங்களில் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது சாதகமற்ற சூழலை எந்தெந்த கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன, கிரகநிலைகளின் அமைப்பு மற்றும் சஞ்சார நிலை காரணமாக இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் இந்த வேளையில் அமைகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த தருணத்தில் சுக்கிரனினுடைய ஆட்சி பலம் மற்றும் சந்திரனின் உச்ச பலம் என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் விரைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த தருணத்தில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே உறுதியாக தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக ஒன்பதில் உச்சபலம் பெற்ற அமைப்பில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வலம் வருகிறாருங்க. ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது ஒன்பதில் குரு உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரும் இந்த வேளை பெரிய அளவில் இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை நிச்சயமாக தவறவிடாமல் சரியான முறையில் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ஒன்பதில் குரு என்று சொன்னாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த வேளையில் அதிசாரமாக உச்சம் பெற்றிருந்தாலும் உச்சம் பெற்ற அமைப்பில் வலுவாக வலம் வருகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேளை அமைந்திருக்கிறது. எனவே பல்வேறு வகையான சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மம், தைரியம் மற்றும் சுகஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் ஆகிய இடங்களில் கிடைப்பதால் குருவின் பார்வையால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. பல மங்களகரமான காரியங்கள் தடைதாமதமின்றி சிக்கல் சிரமமின்றி நிறைவாக கைகூடும் அற்புதமான வேளையாக உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமைகிறது. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் உறவினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் நீங்கி உறவுகள் வலுப்படக்கூடிய சிறப்பான தருணமாக அமைய போகிறது.
தடைதாமதம் முற்றிலுமாக விலகுவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் கூட முற்றிலுமாக விலகி விருச்சகராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிமையான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வழி கிடைக்கும். புதிய கடன்களை ஏற்படுத்தி கொள்ளாத வகையில் சிறப்பாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக மாற்றுகிறாருங்க. ஐந்தில் வலுவாக விற்றிருக்கக்கூடிய சனி பகவான் ஏனென்றால் ஐந்தாம் இடத்தில் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். நான்கில் தனது சொந்த நட்சத்திரத்தில் ராகு வலம் வருகிறார். கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் மோட்ச கரகரான கேது வலம் வருகிறாருங்க. நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று சனி பகவானும் வக்ரம் பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேலை என்பது உறுதியாகவே மிகப்பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேலையை நிச்சயமாக மாற்றி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நெருக்கடி, சிரமம் போன்றவற்றை தகர்த்தெறிவதோடு நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக கலைத்துறை, அரசியல் சார்ந்த பணிகளில் விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் உச்சம் பெறுகிறார். எனவே பல கிரகநிலைகள் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. விரயாதிபதியான சுக்கிரன் விரயத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது இரட்டிப்பு நன்மையை உருவாக்கி கொடுப்பதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நல்ல பல வாய்ப்புகள் அதிரடியாகவே உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது அவரது நட்பு கிரகமான சனி, ராகு போன்ற கிரகநிலைகளும் சாதகமாக வலம் வருவதால் இந்த வேளையில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளிலும் நிறைந்த வளர்ச்சி கிடைக்கும் அற்புதமான தருணமாக நிச்சயம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. குறிப்பாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பாடுபட்டு உழைத்த உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காத சூழலில் தற்போது நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய திறமைக்கு நல்ல அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள். ராகு சுகஸ்தானத்தில் இருப்பதால் சற்று அலைச்சலும் பணிச்சுமையும் அதிகமாக இருக்கலாம். ஆனால் வேலை இல்லை, வருமானம் இல்லை என்ற சூழ்நிலையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ராகு. சக்திக்கு மீறிய கடின உழைப்பை செயல்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக அமைந்தாலும் கூட நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகளுடன் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகும். மனநிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மனநிறைவு பெறுவதோடு மனதிற்கு திருப்திகரமாக பல காரியங்களை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அனுசரித்து செல்வதால் மிகப்பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை கூட விருச்சிக ராசிக்காரர்கள் எளிதில் முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் கடுமையான போட்டிகள், நெருக்கடிகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிச்சயமாக பெற முடியும். சில நேரங்களில் தடைகள் அதிகமாக இருந்தாலும் கூட இவைகளை எதிர்த்து சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் அணுகுவதால் அவற்றை சிறப்பாக தீர்வு காணக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து விரயஸ்தானத்தில் புதன் வலம் வருகிறார், சூரியனும் வலம் வருகிறார். முக்கூட்டு கிரகநிலைகள் இணைந்து விரயஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கலைத்துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வீண் விரய செலவுகள் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் வீண் விரய செலவுகளை முதலீடாகவும் பிரம்மாண்டமாகவும் மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் விரைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல காரிய தடைகளையும் சிரமங்களையும் தகர்த்தெறிந்து உறுதியாகவே முன்னேற்றம் நிறைந்த ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம் போன்றவற்றை தகர்த்தெறிந்து அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் கவனத்துடன் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வெற்றி வாய்ப்புகளும் சிறப்பான பணிகளை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் உங்களுக்கு நிறைவாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் முன்னேற்றத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. வித்யாகாரகரான புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் போன்றவை கிடைப்பதால் இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். செவ்வாயை பொறுத்தவரைக்கும் மிகவும் வலுவாக ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. ராசியின் நாதர் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது விதமான பாதிப்புகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாத வகையில் பல காரியங்களை எளிதில் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவற விட்டுவிட வேண்டாம். விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் எளிதில் பூர்த்தியாகும். கால்நடை வளர்ப்பு, பராமரிப்பு போன்றவற்றில் நல்ல மாறுதல் உண்டு. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களையும் சூட்சமங்களையும் நன்கு உணர்ந்து செயல்படுவதால் மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. தசாபதிகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். குருவின் பார்வையும் செவ்வாயின் மீது பதிவதால் குரு மங்கள யோகம் இரட்டிப்பு நன்மையை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரனும் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் இல்ல உச்ச பலம் பெறப்போகிறாருங்க.
ஐந்து ஆறு ஏழு ஆகிய இடங்களில் வளரக்கூடிய சந்திரன் ஏழில் உச்சபலம் பெறுவதால் எதிர்பார்ப்புகள் எளிதில் பூர்த்தியாகும். நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரன் உச்சபலம் பெறுவதால் இந்த வேளையில் பல பணிகளை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் கையாண்டு வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரிவர இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் இந்த வாரத்தில் குறிப்பாக ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். அதனால் மனநிறைவும் மகிழ்ச்சியும் கிடைப்பதோடு பல காரியங்களை சிறப்பாக செய்து பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை விருச்சிக ராசிக்காரர்கள் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் இரட்டிப்பு நன்மை நிறைந்தவையாக உறுதியாகவே அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.